இரண்டாவது செய்தியாக தமிழக அரசே எடுத்து நடத்தக்கூடிய இந்த டாஸ்மாக்ல வந்து பில்லிங் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சந்தோஷம் அடைந்தார்கள். இனி கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பதிவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுலேயும் இப்போ மது பிரியர்கள் ரொம்ப வருத்தப்படுறது என்ன அப்படின்னா, பில்லு தரமாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு வந்து ஏற்கனவே வித்த மாதிரி அதே பத்து ரூபாய் கூட வச்சு தான் விற்கிறாங்க, பில்லு கேட்டால் பில்லு வந்து மிஷின் வேலை செய்யலைங்கிறாங்க அப்படின்னு ஒரு தங்களுடைய குறைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இதை பற்றி ஒரு விரிவான ஒரு கட்டுரையே வந்திருக்கு. ஒரு பெரிய அளவில் அவங்க வந்து ஃபீல்டுலேயே போய் சர்வே எடுத்து வேலூரை சேர்ந்த நிருபர், இந்த வேலூர் நிருபர்னு போட்டிருக்கு, அவர் வந்து கீழ்கட்டளை, செம்பாக்கம், தாம்பரம், சென்னையோட அவுட்ஸ்கட்ஸில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் போய் அவர் அந்த ஒயின் ஷாப்பில் அந்த நீங்கள் சொன்னது அந்த மதுப்பிரியர்கள்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அது வந்து நீங்கள் சுபவீர பாண்டியனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அவரோட நட்பில் இருக்கீங்களா? நான் அந்த குடிகாரர்கள்னு தான் ஜென்ரலாகவே சொல்லுவாங்க. அவர் தான் வந்து இந்த கள்ளக்காதலை வந்து திருமணம் கொடுந்த உறவு அப்படிம்பாரு. குடிகாரர்களாக மதுப்பிரியர்கள் அப்படின்னு அந்த திராவிட இயக்கம் தான். நீங்கள் ஏதாவது தீகா மாணவர் பிரிவில் ஓ அது மந்திரியே சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை.
இல்லை, மினிஸ்டர் பேசினதை அப்படியே நான் கடன் வாங்கி சொல்லிட்டேன் அந்த வார்த்தையை.
அப்புறம் பரவாயில்ல, சூப்பர் தான். அவர் சுபவியோட தாக்கம் அவருக்கு ரொம்ப இனிமையான அளவில் அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் இப்போ கியூஆர் கோடு வந்துருச்சு எல்லாத்துலேயுமே. நீங்கள் ஒரு பண்டம் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேயே அந்த முன்னாடி எம்ஆர்பி போட்டிருக்கோம், எம் என்னைக்கு மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எப்போ எக்ஸ்பயர் ஆகுது, அந்த பேட்ச் நம்பர் என்ன எல்லாம் போட்டு அதில் கியூஆர் கோடும் அந்த இது பண்ணும்போது நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது அந்த கியூஆர் கோட்லேருந்து உங்களுக்கு டீட்டெயில் வந்துடும். பேமெண்ட்டும் நீங்கள் அந்த கியூஆர் கோடை வச்சு நீங்கள் காமிச்சிங்கன்னா, மொபைல் ஃபோனை காமிச்சா, இப்போ சாதாரணமாக நீங்கள் பாருங்கள், இதில் வந்து ப சிதம்பரம் தான் சொன்னார், இந்த நூற்றி முப்பது கோடி இருக்கக்கூடிய ஜனத்தொகை ஊரில் எப்படி நம்ம ஆன்லைன் பேமெண்ட்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு பாராளுமன்றத்தில் பரிகசித்து பேசினார். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் நம் நாட்டின் ஜனங்கள், நம்முடைய இவங்க வந்து சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அறிவாளிகள்னு நம்பி தான் அதை வந்து இறங்கும்போது இன்னைக்கு நூறு கோடிக்கு மேலே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கினா கூட நீங்கள் கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணலாம். சாதாரண பிளாட்ஃபார்ம் கடையில் நீங்கள் காதுக்கு பட்ஸ் விற்கிறான் பாருங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு, அவங்க கூட ஸ்கேனிங் வச்சுருக்கான். ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் கொய்யாக்காய் வாங்கினீங்கன்னா இந்த ரெண்டு ரூபாய்க்கு கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி கொடுக்குற அளவுக்கு ஸ்கேனரும் வச்சுருக்காங்க, நம்பரும் வச்சுருக்காங்க. இவ்வளோ டெக்னாலஜி அட்வான்ஸ்ட் ஆகி எளிய மனிதர்கள் கூட ரொம்ப லெஃப்ட் ஹேண்டால் டீல் பண்ணக்கூடிய விஷயத்த ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆக்கி, இதை காம்ப்ளிகேட்டடாக இவங்க வேணும்னே தான் ஆக்குறாங்க. நீங்கள் இவங்க நோக்கம் வந்து இதில் வந்து டெக்னா டெக்னாலஜி ப்ராப்ளம் இல்லை, இதில் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இல்லை, இதை வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு செய்யறதுங்கிறதையும் பிரச்சனை இல்லை. இந்த கடையில் விற்கிறவன்ட்டையும் பிரச்சனை இல்லை, வாங்குறவன்ட்டையும் பிரச்சனை இல்லை, விற்கிறவனை இயக்கிறவங்கள்ட்ட இருந்தால் அந்த பிரச்சனை வருது. என்ன பண்ணுறான்னா, இந்த பாட்டில் எடுத்து கொடுக்கும்போது அவன் மொபைலை வச்சு கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணும்போது அந்த அமௌண்ட்டு வந்து அந்த ஆக்சுவல் அமௌண்ட்டு தான் வரணும். நீங்கள் சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆப்பெல்லாம் நீங்கள் ஒரு நீங்கள் இதில் ஆப்பை பயன்படுத்தி நம்ம கேபில் போகிறோம், இல்லை வேறு ஏதாவது பொருள் வாங்கும்போது அந்த எக்ஸாக்ட் அமௌண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஸ்கேன் ஸ்கேன் பண்ண உடனே அந்த என்ன அமௌண்ட்டோ அது
ஸ்கேன் பண்ண என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் வந்துடும். சில நேரங்கள் மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு டைப் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இதை கொண்டு வந்து வச்சு இது மக்களை ஏமாத்துறதுக்கான இது திராவிட மாடலுங்கிறதே ஒரு ஃபோட்டோ ஷூட் ஆட்சி, ஒரு வெத்துவேட்டு ஆட்சி, இந்த வாயால வடை சுடுற ஆட்சி அப்படிங்கிற மாதிரி இதுலேயும் அவங்க மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. நாங்கள் வந்து மூவாயிரம் கோடிக்கு கோவில் சொத்தெல்லாம் மீட்டுட்டோம். யார்கிட்ட மீட்டிங்க, யார் வச்சிருந்தாங்க, அந்த குத்தகை பாக்கி என்ன, அதெல்லாம் கேட்டால் அதெல்லாம் வராது. உடனே போடா சங்கி அப்படின்னு நம்மளை விமர்சிப்பாங்க. இங்கே வந்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயின் ஷாப்பில் இதுக்கு கியூஆர் கோடுக்கு வேலை செய்யலை அப்படின்னு ஒரு பாட்டில் வாங்குறதுக்கு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகுது, அதனால கூட்டம் கூடுது, தேவையில்லாத பிரச்சனைகள் வருது அப்படின்னு இந்த ஒரு இது இருக்கு. கியூஆர் கோடு இருந்தும் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அது எனக்கு புரியவே இல்லை. உண்மையிலேயே விஞ்ஞானபூர்வமான ஊழல்னு உடனே அதுக்கு இப்போ திமுகலேருந்து அதுக்கு அடுத்து உருட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. யாராவது அதுவும் அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து இந்த இவங்களே இந்த ஆங்கரே வந்து ரயில் இன்ஜின் மாதிரி சக்கரம் மாதிரி போகிற அவங்களே வந்து ஆங்கரே வந்து திமுக சார்பாலாம் பேசுவார். அந்த விவாதங்களில் கலந்துக்கக்கூடிய திமுகவோட ஸ்போக்ஸ் பர்சன் அவங்களுடைய அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, சர்க்காரியா கமிஷன்ல எங்க சொல்லியிருக்கான் சொல்லு, எப்ப சொல்லியிருக்காங்க சொல்லு அப்படின்னு ரொம்ப அப்படியே குமுறி குமுறி அவங்கெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த சர்க்காரியா கமிஷன்ல விஞ்ஞானபூர்வமாக கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஊழல் செய்துள்ளது அப்படின்னு அந்த ரெஃபர அதை தான் வந்து இப்போ எனக்கு இதில் ஞாபகம் வருது. இந்த டிவி மீடியாவில் நடந்த டிஸ்கஷனும் அந்த சர்வ சர்க்காரியா கமிஷனும் சேர்ந்து தான் இதுக்கு ஞாபகம் வருது. ஏன்னா கியூஆர் கோடுக்கு ரேட் வந்துடும்னு நீங்களே சொன்னீங்க. ஒரு பர்டிகுலர் ப்ராடக்டை எந்த ப்ராடக்டை ஸ்கேன் பண்ணாலும் நம்ம செட் பண்ணி வச்சிருந்தா, ஆனால் அதுலேயே டேம்பர் பண்ணி நீ பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடு, இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடு அப்படின்னா மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, யதா ராஜா ததா பிரஜா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி தான் இவங்களும் அதே ரூட்ல பிரயாணிச்சு இவங்க வந்து அந்த அது என்ன வார்த்தை சொன்னீங்க, குடிகாரன்னு சொல்லக்கூடாது, சொன்னா கேஸ் போட்டுருவாங்க நம்ம மீது.
மது பிரியர்கள்னு சொல்லுவேன் நான்.
மது பிரியர்கள், நல்ல வேளை குறில் தான் அது, நெடில் இல்லையே.
அது ஒரு புது வார்த்தையை கையாளுறோம், வேற ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை இல்லை.
அதனால அந்த மது பிரியர்கள் வந்து அவங்களையும் இவங்க ஹராஸ் பண்றாங்க, அங்கேயும் கொள்ளடிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க டெக்னாலஜியை கொண்டு வந்தா கூட, ஏய் போடா, நாங்க சாக்கையே எறும்பு தின்னுடுச்சுட்டோம், நாங்க வந்து வானத்திலேருந்து மருந்து அடிச்சு ஹெலிகாப்டரை வச்சு மருந்து அடிச்சு அதுலேயே என்ன செய்ய முடியுங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழக மக்களே எப்படி ஆயிட்டாங்கன்னா, நீங்க அரசியல்ல இருக்கீங்களே, எவ்வளவு சம்பாதிச்சீங்க, அது மக்கள் பணத்தை கொள்ளடிக்கிறாங்கிறத அந்த இதெல்லாம் போய் அந்த கூச்ச நாச்சம்லாம் போய் நீங்க என்ன சம்பாரிச்சீங்க கேட்கிற அளவுக்கு மக்களையே கொண்டு வந்தவங்க. இந்த ஆட்சியில இப்படி நடக்கிறது ஒரு ஆச்சரியம் இல்லை. ஓட்டு போட்டவங்க அதற்கான பலனை அனுபவிக்கிறாங்க.